Hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு வகையான சாதங்க. எண்ணெய் அஞ்சு டீஸ்பூன், அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, மூணு டீஸ்பூன் வேர்க்கடலை, ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, சின்ன வெங்காயம் அரை கப், ஒரு பெரிய வெங்காயத்தையும் கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. ரெண்டு வரமிளகாய் சேர்த்திக்கலாங்க. சிறிதளவு கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு. இதெல்லாம் நல்லா வதக்கிக்கலாங்க. சிறிதளவு கொத்தமல்லி தழை. ரெண்டு கப் சாதத்தை இது கூட போட்டு நல்லா கலந்துக்கலாங்க. வெங்காய சாதம் ரெடி. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்த அனைவருக்கும் நன்றி.